தேர்தல் களம் எப்படி மேடம் இருக்கு?
தேர்தல் களம் ரொம்ப எழுச்சியாக இருக்கிறது. இங்க வரத்திற்கு நான் வருவதற்கு முன்னாடியே இங்கிருந்து நிறைய செய்திகள் வந்து கொண்டுதான் இருக்கின்றன. ஒரு ஒரு கிராமத்திலும் பாட்டாளி மக்கள் கட்சியினர் வந்து போய் திண்ணை பிரச்சாரங்கள் மேற்கொண்டு வருவதால் தேர்தல் களத்துல வந்து மக்கள் வந்து ஒரு விழிப்புணர்வை பெற்றிருக்கிறார்கள். அதனால வந்து எழுச்சியாகவே இருக்கின்றது.
பாமக சார்பில் ஏராளமான புகார்கள் வந்து தேர்தல் நடத்தும் அலுவலர் கொடுத்துருக்காங்க. பட் இது வரைக்கும் நடவடிக்கை இல்லைன்றது பாமக வழக்கறிஞர் பாலோட குற்றச்சாட்டா இருக்கு. இது எப்படி மேடம் பாக்குறீங்க?
எத்தனையோ விஷயங்களுக்கு நம்ம புகார்கள் கொடுப்போம், மனு கொடுப்போம், அதுக்கு வந்து நடவடிக்கை எடுக்க மாட்டாங்க. இருந்தாலும் நாங்கள் அதை விட விடுவதாக இல்லை. கண்டிப்பாக அதை தொடர்ந்து கொண்டு போய் சேர்த்து கொண்டு தான் இருப்போம். ஏன்னா நம்ம குரலை ஒலிக்கணும் இல்லைங்களா? அதே தானே, எதுவுமே சாதாரணமாக நடந்து கிடைச்சிடாது. போராட்டம் பண்ணி தான் கிடைக்க வேண்டும் என்று பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய ஒரு கொள்கையாகவே இருக்கிறது. எது கிடையோ உடனே கிடைக்கிறது இல்லை, போராட்டம் செய்துதான் பெற வேண்டிய ஒரு நிலை.
இன்னைக்கு மேடம் சட்டமன்றத்தில் மது விலக்கு அந்த சட்டத்தை திருத்தம் பண்ணியிருக்காங்க.
ம்
சட்டங்கள் தண்டனைகள் கடுமையாக்கப்பட்டிருக்கு.
ம்
இது பத்து லட்சம் அபராதமும் அதில் வச்சிருக்காங்க. இது எப்படி மேடம் பாக்குறீங்க?
ஆ
ஒரு பெண்ணா இருந்து ஏற்கனவே பல முறை நீங்களும் வந்து இதை குரல் கொடுத்துருக்கீங்க.
ஆமா ஆமா ஆமா
இது இன்னைக்கு முதல்வரோட அந்த சட்ட திருத்தம் எப்படி மேடம் பாக்குறீங்க?
அது வரவேற்கப்பட வேண்டிய சட்ட திரு சட்ட திருத்தம் தான். இருந்தாலும் வந்து குற்றவாளிகளை பிடிக்கணும் இல்லையா? பிடிச்சாதானே நீங்க அந்த பத்து லட்சம் அபராதமோ அவ்வளோ ஆயுள் கடுங்காவல் சிறை ஆயு ஆயுள் காலம் வரைக்கும் குற்றவாளிகளை பிடிக்காமையே விட்டுட்டா இந்த சட்டம் சட்டமாக தான் இருக்கும், பெ பேரளவில் ஏட்டளவில் இருக்கும். ஆனால் குற்றவாளிகள் பிடிபட வேண்டும் இல்லையா? அது வந்து அதுதான் முதல்ல பண்ணணும்.
Thank you madam.
நன்றி.